அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா Logan 2011 single owner TN 73, நம்ம லோக்கல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து ஒரு நாள் கூட ஆகல. இன்றைக்கி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணலான்னு பார்த்தேன். சார் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்தார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டார். 2011 சிங்கிள் ஓனர், ஒரு சூப்பரான வண்டி. அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. உங்களே தெரியும், லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ பாலா கார்ஸை பற்றி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறது. இந்த வண்டி கொடுத்துட்டோம். சாருடைய கமெண்ட் கேளுங்களா.
பாலா கார்ஸ் லோ பட்ஜெட் கார்ஸுக்கு வந்தோம். மனசு திருப்தியாக வண்டி, நல்ல வண்டி, அண்ணன் சிறப்பாக பக்காவாக பண்ணி கொடுத்தாரு. நம்பி வாங்க. இங்கே வந்தீங்கன்னாக்கா குறை இல்லாமல் வண்டியோடு திரும்பி வண்டியோடு போயிடலாம். கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் சார்.
வண்டி திருப்தியாக இருக்குங்களா?
வண்டி திருப்தியாக இருக்குது சார்.
ஸோ இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து நேரம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே Best Low Budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.